ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ துலா ராசிக்கு 2025 ராஜ வாழ்க்கை உறுதி, நிச்சயம் வெற்றி உண்டு. கண்டிப்பாக துலா ராசி கடந்த வருடத்தை காட்டிலும் பல மடங்கு உயர்வான ஒரு ஆண்டாக தான் இந்த ஆண்டு இருக்கும். ஒன்றும் தப்பு கிடையாது. நிச்சயமாக இந்த ஆண்டில் நல்ல லாப மேன்மை இருக்கும், முன்னேற்றம் இருக்கும், உயர்வுகளின் உச்சத்தை அடைவீங்க. பொருளாதார ரீதியில் நல்ல மாற்றங்கள் இருக்கும். மாணவ மாணவிகளை பொறுத்த அளவுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்களில் சிறப்பான முன்னேற்றம் பெறுவாங்க. படிப்பு சார்ந்த விஷயங்கள், பயணங்கள் சிறப்பான நன்மைகளையும் தரும் அப்படின்னு சொல்லலாம். வண்டி வாகனம், வீடு வாசல், சொத்து சுகம் அமைவது, சிறப்பான சுகமேன்மை உண்டாவது, தாய் வழி உறவுகள் அனுகூலமான பலன் உருவாவது, நல்ல முன்னேற்றம், சுகமேன்மை அனுபவிப்பதுன்னு எல்லா விதத்திலும் நல்லாயிருக்கும். கலைத்துறை, விளையாட்டு, புது முயற்சிகள், எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுறது, தொட்டது துலங்குறது, எல்லா விஷயத்துலையும் சிறப்பு, தப்பு இல்லை. நீங்கள் நினச்சது போல் நிறைவேறக்கூடிய பலன் கட்டாயமாக வந்து உண்டு. பிள்ளைங்களுடைய எதிர்காலத்தை நினச்சி கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு நிச்சயமாக பிள்ளைங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். பிள்ளைங்க, அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக அந்த வெயிட்டிங்ஸ் அது வந்து அவங்களுக்கு தீரும். நீண்ட நாள் கனவு லட்சியத்தை அடைவாங்க, வெற்றி புகழ் பெறுவாங்க, நல்ல முன்னேற்றம் இருக்கும். பூர்வீக சொத்து சார்ந்த பிரச்சனைகள் இருந்ததா அது எல்லாமே வந்து நிச்சயமாக நல்ல ஒரு முடிவுக்கு வரும். பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கிறது, அதன் மூலம் அனுகூலமான பலன் அடைவதுன்னு சிறப்பாகவே இருக்கும். நல்ல வெற்றி உண்டு. காதல் வயப்படுறது, காதலில் வெற்றி பெறது, காதல் திருமணம், திருமணத்தடை முற்றிலும் விலகுவது, நல்ல வேலை கிடைக்கிறது, உழைப்பு, உழைப்பினால் உயர்வு, சிறப்பான வேலை, சோம்பேறித்தனம் கூடவே கூடாது. இந்த காலகட்டம் எந்த அளவுக்கு சுறுசுறுப்பாக துளாராசி செயல்படுறாங்களோ வேலை சார்ந்த விஷயங்களில் வெற்றி உங்களுக்கு தான், யாரும் உங்களை தோக்கடிக்க முடியாது. அந்த விஷயத்தில் உங்களுக்கு சாதகமான ஒரு பலன் உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. நேரத்துக்கு தூங்குறது, நேரத்துக்கு சாப்பிட்றதுன்னு ரூல்ஸாக ஒரு கரெக்டாக கடைப்பிடிச்சிங்கன்னா உடல் ஆரோக்கியம் பிரச்சனை கிடையாது. ஆக்டிவாக இருக்கிறதே உங்களுக்கு பலம் தாங்க. சோம்பல் இல்லாமல் சுறுசுறுப்பாக நீங்கள் இருந்தீங்கன்னாவே உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அந்த விஷயம் பிரச்சனை இல்லை. கடன் பிரச்சனையிலேருந்து நிச்சயமாக விடுபடுவீங்க. கடன் சுமையிலேருந்து மீளக்கூடிய அமைப்பு, எதிரி போட்டிகள்லேருந்து மீளுவீங்க. எதிர்ப்புக்கள் தானாகவே மறையும். உங்களை எதிர்த்தவங்க தானாகவே காணாமல் போயிடுவாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சிறப்பாக இருக்கும். அதனால் வாழ்க்கை துணை அமைவதும் சிறப்பு தான். தொழில் கூட்டாளிகள் அமைவது அற்புதமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் தொடர்புகள் அது அற்புதமாக இருக்கும். கடந்த காலகட்டம் ஏமாற்றப்பட்ட இடத்துல அந்த ஏமாற்றத்திற்கு நிகரான நன்மைகளை நீங்கள் பெறுவீங்க. அதன் மூலம் முன்னேற்றத்தையும் அடைவீங்க. நன்மைகள் மிகுதியாக இருக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் கட்டாயமாக அடைவீங்க. வெளியூர் வெளிநாடு தொடர்புகள் யோகத்தை தரும். வெளியூர் செல்லணும், வெளிநாடு போயிட்டு வரணும்னு நினச்சவங்களுக்கு எல்லாமே சாதகமான சூழ்நிலை. உங்களுடைய முன்னேற்றம் நிச்சயமாக இருக்கும். <clears throat> ஆணித்தரமான முன்னேற்றம்.
உங்களால் முடியுன்றதை நீங்கள் முடித்து காட்டுவீங்க. தைரியமாக செயல்படும் போது துலா ராசி நிச்சயமாக சிறப்பான நன்மைகளை கண்டிப்பாக அடைவாங்க. இந்த காலகட்டம் தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு கூட பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இடம் மாற்றம், அதில் பேர் புகழ் கௌரவம் பெறுவதுன்னு சிறப்பாகவே இருக்கும். ஒன்றும் தப்பு கிடையாது. நல்ல முன்னேற்றமே உண்டு. அதீத யோகங்களையும் ஏற்றத்தையும் நிச்சயமாக நீங்கள் அடைவீங்க. பொருளாதார நிலையில் நல்ல வளர்ச்சியையும் பெறுவீங்க. நிச்சயமாக இந்த காலகட்டம் பொருளாதார மாற்றத்தை சந்திக்கக்கூடியது துளாராசிக்கு மிகப்பெரிய வளர்ச்சினே சொல்லலாம். அதே மாதிரி உயர் மனிதர்கள், பழக்க வழக்கங்கள், அரசியல், அரசியலால் ஆதாயம், அரசியல் தொடர்பு, அரசாங்கத்தினால் நன்மைகள், தந்தை வழி உறவுகளால் நன்மைகள், தந்தை வர்க்கம் உங்களுக்கு அனுசரணையாக உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருக்கக்கூடியது. இதன் மூலம் எண்ணற்ற நன்மைகளையும் பெறுவீங்க. உயர்ந்த மனிதர்களால் ஏற்படக்கூடிய நன்மைகளே உங்களுக்கு மிகுதியாக இருக்கும். அதாவது முற்பகுதி கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணாக இருந்தாலும் கூட முடிவு என்னவோ துளாராசிக்கு சாதகமாக தான் இருக்கும். நீங்கள் நினச்சது போலவும் எதிர்பார்த்தது போலவும் எல்லா விதத்திலும் உங்களுக்கு வெற்றி, புகழ், பேர் என அனைத்து விதமான சுக நிகழ்வுகளும் நடக்கும். சுபகாரியம் கூட உண்டுங்க. வீட்டில் சுபகாரியம் உண்டு, சுப செலவுகள் உண்டு, புதுவிதமான முயற்சிகளில் நன்மை உண்டு. தைரியமாக வெற்றி பெறறதுக்கு சுறுசுறுப்பாக இருக்கிறது இன்னும் சிறப்பான நன்மைகளை துளாராசிக்கு கொடுக்கும். லாப மேன்மை நிச்சயமாக உங்கள் உழைப்பு என்னவோ அதுக்கானது கட்டாயமாக இருக்கும். நீங்கள் வேலை பார்க்குறது எவ்வளவோ அதுக்கானது உங்களுக்கு குறை இல்லாமல் கிடைக்கும். அதனால் உங்கள் உழைப்பை நீங்கள் எந்த அளவுக்கு முழுமையாக நம்புறீங்களோ அந்த அளவுக்கு தானாகவே உயர்வு இருக்கும். அதுக்கான புகழ் பேர் உங்களை தேடி வரும். செல்வாக்கு, சொல்வாக்கு, கௌரவம் ஏன்னா அது எல்லாமே தானாக உங்களை தேடி வரும். நீங்கள் அதை பற்றி பெருசாக கவலைப்படவே தேவையில்லை. நிச்சயமாக நல்லாயிருக்கும். அதே மாதிரி கடந்த வருடங்களில் இருந்த அந்த வீண் விரயங்கள், அலைச்சல், தேவையற்ற பயணங்கள் எல்லாமே நீங்கி உங்கள் மனசுக்கு ஏற்ப மன மகிழ்ச்சிக்கு நிகழ எல்லா விஷயமே நடக்கும். சுபகாரியமும் சரி, நல்ல காரியங்களும் சரி. அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுக்கு வருமானம், குடும்பம், வாக்கு வருமானம் நல்லாயிருக்கும். பொருளாதாரம் நல்லாயிருக்கும். புது முயற்சிகள் சிறப்பாக இருக்கும். சுறுசுறுப்பாக தைரியமாக இருங்க. அனைத்திலும் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. நல்ல நன்மைகள் உண்டு. இளைய சகோதரம், நண்பர்களால் ஆதாயம் உண்டு. கடந்த ஆண்டு ஏமாற்றம் சந்தித்த இந்த துளாராசி அந்த ஏமாற்றத்திற்கான ஏற்றத்தையும் இந்த ஆண்டில் சந்திப்பாங்க. வண்டி வாகனம், வீடு வாசல், சொத்து சுகமும் நல்லாயிருக்கும். படிப்பு சார்ந்த விஷயங்கள் நல்லாயிருக்கும். அதே போல் காதலில் வெற்றி பெறுறது, பேர் புகழ் பெறுவது, நல்ல வேலை கிடைக்கிறது, கடனிலிருந்து மீள்றது, உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க, நல்லாயிருக்கும். மற்றபடி இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுக்கு வாழ்க்கை துணை அமைவதிலிருந்து அந்த தடை முற்றிலுமாக விலகும். அதனால் துளாராசிக்கு நிச்சயம் நல்லது ஒரு வாழ்க்கை துணை அமைவாங்க. வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுசரணையாக ஒத்துழைப்பாக இருப்பாங்க. இதுவரையிலும் வாழ்க்கை துணையுடன் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட ஒற்றுமை குறைவு இருக்காது. எப்போவுமே துளாராசி இந்த வருடத்தில் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை துணை சின்ன சின்ன மோதல்கள் கருத்து இருந்தாலும் யாருக்கிட்டையும் விட்டு கொடுத்துட மாட்டாங்க. உங்களுக்கு உசுரா, உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. அதனால் நிச்சயமாக வந்து துளாராசிக்கு அதி அற்புதமான ஆண்டு தான். பயணங்கள் மேற்கொள்வதன் மூலமாக ஆதாயம் உண்டு. கடந்த காலகட்டம் வீண் விரயத்தால் பயணம் இருந்திருக்கும். இந்த காலகட்டம் ஆதாய பயணம். நீங்கள் செய்யும் செலவுகள் பல மடங்கு நன்மைகளை தேடித்தரும். அதன் மூலம் நிச்சயமாக இந்த துளாராசிக்கு யோகம் கட்டாயம் உண்டு. அடுத்தடுத்த காணொலிகளில் இன்னும் சிறப்பான சில பதிவுகளை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது நான் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.